முன்னொரு காலத்தில் மிருகண்டு என்ற முனிவர் அவர் மனைவியுடன் வாழ்ந்து வந்தார். இவர்களுக்கு வெகு காலமாக குழந்தை பாக்கியம் இல்லை. இதனால் இவர்கள் இருவரும் சிவபெருமானை நினைத்து தவம் செய்தனர். சிவபெருமானும் இவர்கள் முன் தோன்றி, உங்களுக்கு 100 வயது வரை வாழும் நோயுள்ள பிள்ளை வேண்டுமா, அல்லது 16 வயது வரை வாழும் புத்திசாலியான பிள்ளை வேண்டுமா என்று கேட்டார். இவர்களும் வேறு வழியின்றி 16 வயது வரை வாழும் பிள்ளையே வேண்டும் என கேட்டனர். அப்படி பிறந்த மகன்தான் மார்க்கண்டேயர். மார்க்கண்டேயர் சிறுவயதிலிருந்தே மிகவும் புத்திசாலியாகவும் சிவபக்தி உள்ளவராகவும் இருந்தார். அவருக்கு 16 வயது வந்ததும் மார்க்கண்டேயரின் பெற்றோர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் சோகத்தில் இருந்தனர். ஆனால் மார்க்கண்டேயர் தைரியமாக Shiva ஐ வேண்டிக் கொண்டு இருந்தார். அப்போது Yamatharmaraja மார்க்கண்டேயரின் ஆத்மாவை எடுத்துச் செல்ல வந்தார். மார்க்கண்டேயர் கோயில் ஆலயத்தினுள் ஓடிச் சென்று ஒரு சின்ன பிள்ளை தன் தந்தையை கட்டி அணைப்பது போல் அவர் சிவலிங்கத்தை இறுக்கமாக கட்டி அணைத்தார். இதை பார்த்து மனமுடைந்த சிவபெருமான் யமன் மீது உள்ள கோபத்தில் தன் காலால் எட்டி உதைத்தே யமனை கொன்றார். மார்க்கண்டேயருக்கு 16 வயதிலேயே இருக்குமாறு சாகாவரம் கொடுத்தார். தேவர்கள் அனைவரும் யமதர்மனுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கும்படி சிவபெருமானிடம் வேண்டினார்கள். அதனால் யமதர்மனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார் நம் சிவபெருமான்.